புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை தம்மை உண்மையான முழு இருதயத்தோடு ஆத்துமாவோடு தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நல்லவராகவே இருந்தார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும், நீர் எங்கள் ஆத்துமாவுக்கு ஏற்ற பரம மன்னாவை தாரும், நீர் எங்களுக்கு சகாயம் செய்யும், நீரே எங்களுக்கு நம்பிக்கை என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அறிவார். தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன வேண்டும் என்று அவருக்கு தெரியும். என்ன நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். எல்லாவித நன்மைகளையும் வழங்காதிரார் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, நாம் கர்த்தருக்காக உண்மையாய் ஜெபத்திலே காத்திருக்கிறோமா? அப்பொழுது உண்மையான இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு நீ கர்த்தரை தேடுவே ஆகில் கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருப்பார். உனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் தருவார். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாய் உனக்கு வழங்கி கொண்டே இருப்பார். கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு வா, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.